பாகிஸ்தான் என்பது பல நாடுகளாக மாறி பலிச்சிஸ்தான் ஒரு நாடு ஆனால் பாகிஸ்தான் ஒரு பெரிய நாடாக வச்சுக்கிட்டு இன்னைக்கு உங்க கிராஜுவேஷன் டைம்ல அதுக்கு ஒரு நேரம் கொடுத்து சிந்திச்சு டைம் எல்லாம் வேஸ்ட் நம்ம பொருளாதாரம் போர் பில்லியன் பாகிஸ்தான் பொருளாதாரம் முன்னூத்தி எண்பது பில்லியன் நம்ம பன்னிரெண்டு மடங்கு பாகிஸ்தானோட பொருளாதாரத்துல பெருசா இருக்கு அதெல்லாம் நம்ம சோல்ஜர்ஸ் இருக்காங்க கவர்மெண்ட் இருக்காங்க பிரைம் மினிஸ்டர் சார் இருக்காங்க டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்காங்க அவங்க பார்த்துக்குவாங்க சார் நாம நாட்டு மக்களோட நிற்போம் நாட்டோட நிற்போம் ஆளுமையோடு இருப்போம் அவங்க என்ன வேலை செய்யணுமோ செய்வாங்க நாம இந்தியர்கள்லாம் கூட அது மட்டும் நீங்கள் இருந்தால் போகும் மிச்சத்தையும் எப்படி அவங்க பொலிஷன் முடியும் கட்டி வச்சு போயிகிட்டே இருப்போம் ஆனால் இன்றைக்கி அதை உங்க மைண்ட ட்ரபிள் பண்ண விடாமல் நம்ம க்ராஜுவேஷன் இருந்தோம் ஒரு மாசம் நிமிஷத்தில் பிரச்சனை இருக்கா நாம முடிவுக்கு இதை கொண்டு வர போகின்றோம் இது எண்பது வருஷமா இந்த பிரச்சனையை வச்சு ஓட்டி பார்க்கலாம்